ஓம் நமோ நாராயணாய நமஹ. ஆழ்வார் திருவடிகளே சரணம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. வாழ்க பாரதம், வளர்க சனாதனம். ஜோதிட பயிற்சி வகுப்புக்கு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீமன் நாராயணாய நமஹ. ஆழ்வார் ஆச்சாரியர் எம்பெருமானார் சுவாமிகள் திருவடிகளேஷம், தாயார்கள் திருவடிகளேஷம், திருமால் திருவடிகளேஷம். சர்வம் கிருஷ்ணார்பணமஸ்து. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நாம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு துலாம் ராசி பலன்களை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டிஸ்பிளேல வந்து ஜோதிட பயிற்சி வகுப்புகள் அதை பத்தி ஏற்கனவே போன வீடியோல சொல்லியிருந்தேன். இப்போ வந்து அந்த டிஸ்பிளேல தெரிஞ்ச மாதிரி அந்த கான்டாக்ட் நம்பர் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ வேணுன்றவங்க அந்த கான்டாக்ட் நம்பருக்கு ஐயா LPS Jayagopi ஐயா அவர்களை கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் வகுப்புகள் மூலமாகவோ அல்லது நேரடி வகுப்புகள் மூலமாகவோ பங்கேற்கலாம் என்பதை இந்த வீடியோ வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வாங்க வீடியோக்குள்ள போவோம். துலாம் ராசி பலன்கள். ஃபர்ஸ்ட் பண வரவு, அதை பத்தி பார்ப்போம். அதாவது இந்த ஆண்டு தனக்காரகனான குரு பகவான் 8இல் போய் மறைந்து விடுகிறார். ஸோ அதனால வந்து உங்களுக்கு வந்து நீங்க உழைப்பதற்குண்டான உங்கள் தேவைக்கு ஏற்ப பணவரவு வந்து நீங்க எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்காது. ஸோ வந்து பணவரவு தடை தாமதங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். உழைப்புக்கேற்ற ஊதியம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் குறைவு. அப்புறம் வந்து திடீர் பணவரவுகள், அதாவது உழைப்பதற்குண்டான பணவரவுகள் வந்து தடை தாமதங்கள் நார்மலாக போய்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு சேர வேண்டிய பாகங்கள், அதாவது பாக பிரிவினைகள் மூலமாக நிலுவைத் தொகைகள் இதெல்லாம் வந்து வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வந்து இந்த ஆண்டு ஒரு வகையில பணவரவு சுமாராக இருந்தாலும் திடீர் பணவரவுகள், பாகங்களின் மூலமாக வரும் பணவரவுகள் திருப்திகரமாக அமையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குடும்பம்ல வந்து உங்களுக்கு வந்து இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு விளையாட்டுத்தனமாக பண விஷயங்களில் வந்து பிள்ளைகளுக்குள் சண்டை வருவதற்குண்டான வாய்ப்புகள் உள்ளது. எப்படின்னா வீட்டு செலவுகளுக்காக பணம் வந்து நார்மலா அது விளையாட்டா பேச போய் நீங்க அதிகமா ஸ்பெண்ட் பண்றீங்களா இல்ல மணி வந்து நாங்க அதிகமா கொடுக்குறோமா அப்படின்ற லெவலுக்கு சும்மா நார்மலா பேச ஆரம்பிச்சு அதுவே பிரிவதற்குண்டான வாய்ப்புகள், குடும்பத்தில் பிரச்சனை வருவதற்குண்டான வாய்ப்புகள், பணத்தின் மூலமாக இந்த ஆண்டு அதிகப்படியான மனக்கசப்புகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சனீஸ்வரன் வந்து 10ஆம் பார்வையாக குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் இது வந்து 2ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். ஸோ வந்து குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கோ இல்ல சொந்தக்காரங்களுக்கோ யாருக்கும் துளாராசி நேயர்கள் வாக்கு கொடுக்க வேண்டாம். பண விஷயங்களிலும் சரி, எந்த ஒரு விஷயங்கள் உங்க மூலியமா முடிச்சு கொடுக்க வேண்டிய காரியங்களாகட்டும், எதுக்கும் வந்து ரொம்ப கான்பிடென்ட்டான பதில்கள் யாருக்கிட்ட சொல்ல வேண்டாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஓவர் கான்பிடென்ட் பண விஷயத்துல வந்து குடும்பத்துக்கு நான் சப்போர்ட் பண்றேன்ற மாதிரி ஓரளவுக்கு இருக்கிற விஷயத்தை மெயின்டைன் பண்ணிட்டு போறது இந்த வருடம் வந்து மிக மிக நல்லது. தேவையில்லாத வார்த்தைகள் பார்த்து பேசுறது, குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட கனிவாக நடந்து கொள்வது மிக மிக இந்த ஆண்டு நீங்க கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயத்தில் ஒன்றாகும். அடுத்தது பாத்தீங்கன்னா வீடு கட்டிக்கிட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போன வருஷம் ஆரம்பிச்சு இந்த வருஷத்துல நடு நிலைமையில உள்ள கட்டிட வேலைப்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிற சித்திரை, வைகாசி, ஆனி இந்த மாசங்களுக்குள்ள வந்து முடிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. அதற்கு மேற்பட்டு நீங்க நினைச்சபடி சில சில விஷயங்கள் அமைஞ்சிருந்தால் வீடு உடனே கிரகப்பிரவேசம் செய்வது மிக மிக நல்லது. அப்படி இல்லை ரொம்ப எக்ஸ்டென்ஷன் பண்ணோம்னு சொன்னா ஆடி, அதுக்கப்புறம் வந்து ஆவணி, ஐப்பசி, புரட்டாசி இந்த மாதிரி மாதங்கள்ல வந்து வேலைப்பாடுகள் வந்து வீடு கட்டிட வேலைப்பாடுகள் ரொம்ப தடை தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு மேற்பட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள்ல, அதாவது வீடு புதுசா ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க இந்த மாதிரி மாதங்கள்ல தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி மாதங்கள்ல முக்கியமான விஷயங்களை வந்து கைவிடுவது மிக மிக நல்லது. அதற்கு மேற்பட்டு புரட்டாசிக்கு அப்புறம் வந்து முக்கியமான விஷயங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப் போறது வந்து மிக மிக நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாகனங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து உங்க நண்பர்களுக்கு சுற்றுலா தலங்களுக்கு வாகனத்தை கொடுத்து அனுப்புவது, இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸுக்கு அவங்களுக்கு கொடுத்து அனுப்புறதோ, இல்லை வந்து சொந்தக்காரங்களுக்கு கொடுத்து அனுப்புறதோ, இல்லை வந்து ஒரு டாக்ஸி டிரைவர், வந்து ஆட்டோ ஓட்டுறவங்க, இவங்கெல்லாம் தன்னுடைய வண்டியை தான் பயன்படுத்துவது இந்த ஆண்டு மிக மிக நல்லது. அப்படின்னு ஊருக்கு போறவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வண்டியை வந்து மற்றவங்க கிட்ட கொடுத்துட்டு போவாங்க. இந்த ஏன்னா அந்த நாள்ல வந்து ப்ராஃபிட் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை இந்த ஆண்டு தவிர்ப்பது மிக மிக நல்லது. வெளி வட்டார தொடர்புகளுக்கு வண்டி கொடுப்பதை தவிர்ப்பது மிக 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 நல்லது. அவங்க மூலியமா ப்ராப்ளம் இருக்கணும்னா வாய்ப்புகள் இருக்கு, வண்டியை இழப்பதற்குண்டான வாய்ப்புகளும் அதிகம். வேலை, தொழில், வியாபாரம். இந்த ஆண்டு வந்து வேலை, தொழில், வியாபாரம் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை செய்யறவங்களுக்கு, அதாவது இந்த பேமெண்ட் கலெக்டர்ஸ், அப்புறம் வந்து பேங்க்ல ஒர்க் பண்றவங்களுக்கு, ஒரு வட்டி தொழில், ஃபினான்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவங்களுக்கு வந்து நிலுவையில் உள்ள தொகைகள் வந்து ரொம்ப ஈஸியா வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க கடன் வந்து பிசினஸ்க்காக கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதை கொடுக்கறதுக்கு வந்து இந்த ஆண்டு வந்து ஒரு சுலபமான ஆண்டாக வந்து இந்த ஆண்டு அமையும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனவரவு வந்து சுமாராக தான் இருக்கும். அந்த முதல்ல சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, திடீர் பணவரவுகள் மூலமாக, பாக பிரிவினைகள் மூலமாக வர வேண்டிய வரவுகள் அதன் மூலமாக கடனை திருப்பி கொடுப்பது, அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து வந்த வேகத்துல அப்படியே பணம் வந்து உங்களுக்கு பாக பிரிவினைகள் மூலமா பணம் வந்தாலும் வந்த வேகத்திலேயே நீங்க கடன் கொடுக்கறதோ, ஒரு டெபாசிட்ஸ் அந்த மாதிரி பண்றது மிக மிக நல்லது. அதை வைத்து புதிதாக எந்த ஒரு முயற்சியும் எடுக்க வேண்டாம். இந்த ஆண்டு புதிய முயற்சிகளை தவிர்ப்பது மிக மிக நல்லது. வியாபாரத்திலையும் சரி, தொழிலையும் சரி. ஏன்னா தொழிலில் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு அமௌண்ட்டை வந்து எதிர்பார்த்திருப்பீங்க, கோட் பண்ணி கொடுத்துருப்பீங்க. இந்த கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, சப் கான்ட்ராக்டர்ஸ், கம்பெனி மேல கான்ட்ராக்டர்ஸ், இவங்கெல்லாம் வந்து ஒரு நீங்க நினைச்ச லாபத்தை விட கம்பெனி வந்து உங்களுக்கு வந்து லாபங்களை ரொம்ப குறைச்சி கொடுக்கறதுக்கு தான் பார்ப்பாங்க. அப்படியே நீங்க செஞ்சு கொடுத்த வேலைகளுக்கே பணம் வர்றது வந்து தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆண்டு மிக மிக அதிகம். உங்களை அலக்கழிக்கிறதுல தான் பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குமே தவிர்த்து. ஸோ வந்து இந்த ஆண்டு இந்த மாதிரி புதிய முயற்சிகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு நீங்க பண பாக்கி வைக்காத அளவுக்கு வேலை, தொழில், வியாபாரம் இந்த மாதிரி விஷயங்களை மெயின்டைன் பண்ணிட்டு போறது இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து எந்த ஒரு நிதி நெருக்கடியிலையும் மாட்டாம உங்களை ரொம்ப ஈஸியா இந்த ஆண்டை கடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் திருமணம் பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து ஆனி மாதம், ஐப்பசி மாதம், வைகாசி மாதம் இந்த மாதங்கள்ல வந்து வரன்கள் அமைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. வரன்கள் அமைந்தாலும் நல்ல வரன்களாக தான் அமையும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி வரன்கள் 100% அமையும். ஆனா வந்து சந்தேக பார்வைகள், வீண் வார்த்தைகளால் வரன்கள் சில மனக்கசப்புகள் பெண் வீட்டாருக்கோ இல்லை பிள்ளை வீட்டாருக்கோ ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நல்ல வரன்கள் தான் அமையும் இந்த ஆண்டு. அதை வந்து உங்களுடைய வாய் வார்த்தைகளால் கெட்டு போகாமல் இருந்தால் சரி. ஸோ வந்து ஓரளவுக்கு விசாரிச்சு ஒரு நல்லபடியான வரன்கள் வந்து இந்த ஆண்டு அமைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வந்து எக்ஸ்ட்ரீமா யோசிக்காதீங்க, நார்மலா யோசிச்சாலே போதும். இந்த ஆண்டு நல்லபடியா திருமணம் முடிவதற்குண்டான வாய்ப்புகள் துளாராசினியர்களுக்கு அதிகம். அடுத்ததுவா பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு துளாராசினியர்கள் குரோதி ஆண்டுல பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஜென்ம ஜாதகத்தில், இப்ப நான் சொல்றது ஜென்ம ஜாதகருக்கு குரு வந்து 6லிருந்து ஆட்சி பலம் பெற்றிருந்தால், குருவும் ராகுவும் சேர்ந்திருந்தால், கோச்சார ரீதியாக ராகு வந்து 6ல இருக்கார், ஜென்ம ஜாதகத்துல குரு வந்து 6ல இருக்கார், ஆட்சி பலம் பெற்றிருக்காருன்னு வைங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து குரு சண்டால யோகத்தின் மூலமாக திடீர் பணவரவுகள், மிராக்கல் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இந்த ஆண்டு மிக மிக அதிகம். ஏன்னா உபஜயஸ்தானமான 6இல் இருவரும் சேர்ந்திருப்பது மிக மிக நல்லது. குரு சண்டால யோகத்தை ஏற்படுத்துவார். ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நார்மல் லைஃப் வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க இந்த ஆண்டு ஜென்ம ஜாதகத்தில் குரு ஆட்சி பெற்றிருந்தால், குருவும் ராகுவும் சேர்ந்திருக்கும் ஜாதகத்தில் கோச்சார ரீதியாக இப்ப ராகு இருக்கார். ஸோ அதனால வந்து இந்த ஆண்டு அவங்களுக்கு மட்டும் பொதுவா அவங்க நினைக்கிற காரியங்கள் பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு 65%ல இருந்து 75% வரைக்கும் அவங்களுக்கு நினைத்த காரியங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அவங்க லைஃபே ஒரு டர்னிங் பாயிண்டா இந்த ஆண்டு அமைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு நல்ல விஷயங்கள் கை கொடு வரதுக்கு உண்டான பண விஷயங்களில் திடீர் ஜாக்பாட் மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு விட உங்களை வந்து ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் மற்ற ஜாதகருக்கு நார்மல் குரு வந்து ஆட்சி பலம் இல்லாமல் மறைந்திருந்தாலோ இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து சாதாரண ஜென்ம ஜாதகத்தில் குருவும் ராகுவும் இணைந்திருக்காமல் இருந்திருந்தால் நீங்கள் நினைத்த காரியம் 35% 45% வரைக்கும் நீங்க நினைத்த காரியம் கை கொடுவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு இருக்கு. ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு கர்ப்பவதியாக இருக்கும் பெண்கள் வீண் பிரயாணங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது.
கணவன் வந்து சாஸ்திர சம்பிரதாயங்கள் பின்பற்றுகிறாரா, பெரியவங்க சொல்றபடி நடந்துக்கணும். இந்த ஏற்கனவே போன வீடியோல சொன்ன மாதிரி குழந்தைக்கு ஆகாத விஷயங்களை செய்வது தகவே தகாது. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திர கிரகணங்கள் அதிலெல்லாம் வந்து பெரியவங்க சொல்றபடி நடந்து கொள்ள வேண்டும். ஒழுங்கான ஒரு சின்ன சின்ன டெஸ்ட் எல்லாம் கூட வந்து காலதாமதம் தாழ்த்தாமல் உடனே மருத்துவரை அணுகுவது மிக மிக நல்லது. ஏன்னா புத்திரஸ்தானமான 5இல் கோச்சார ரீதியாக சனீஸ்வரன் இருக்கிறார். ஸோ வந்து இந்த மாதிரி ரொம்ப கர்ப்பவதிகள்லாம் இந்த ஆண்டு ரொம்ப மிகவும் ஒரு கேர்ஃபுல்லா இருக்கிறது மிக மிக நல்லது. அடுத்தது உயர்கல்வி பயிலும் முடித்தவர்கள், பயின்றிருக்கும் மாணவர்கள், இவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் எல்லாமே இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவருக்கு இந்த கல்வியை தான் கற்ற கல்வியை அடுத்தவர்களுக்கு கொண்டு சேர்ப்பது அப்படின்ற ஒரு தாட், மனப்பான்மை இந்த ஆண்டு அதிகமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஃபீல்டு, ப்ரொஃபசர் ஃபீல்டு, ஆசிரியர் பணி மீது இந்த ஆண்டு திருப்புவீர்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா உடல் நலம். ஏற்கனவே ராகு கேது பயிற்சியில வந்து சொன்ன மாதிரி தான் இந்த ஆண்டு உடல் நலம் மீது அதிக கவனம் செலுத்த வேண்டும். புதிய புதிய பழக்கங்கள், புதிய புதிய தீய பழக்கங்களை வந்து புதுசா 6இல் இருக்கும் ராகு உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தவறான பழக்க வழக்கங்களை ஏற்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ வந்து ரொம்ப இந்த ஆண்டு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பண வரவுல வந்து எந்த ப்ராப்ளம்ஸும் கிடையாது. இந்த ஆண்டு உடல் நலம் மீது மிக மிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். முதியவர்கள், நார்மல் ஏஜ் உள்ளவங்களே இந்த நிலைமைனா முதியவர்களும் மிக மிக அக்கறையாக உடல் நலத்தின் மீது கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆன்மீகம், அதாவது கணவனோ அல்லது மனைவியோ கோவிலுக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னா இந்த சின்ன சின்ன வேலைகளை காரணம் காட்டி ஒரு பெரிய பெரிய ஸ்தலங்களுக்கு போவதை தவிர்க்க கூடாது. ஏன்னா இந்த ஆண்டு நீங்க இந்த ஆண்டுன்னு இல்லை, எந்த அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. அது வந்து எப்பவுமே அந்த மனசுல வந்து அலாரம் மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆனா இந்த ஆண்டு துளாராசி நேயர்களுக்கு ஒரு விரக்தி ஏற்படுறதுனால ஸோ கோவிலுக்கு போனா வந்து என்ன சரியாயிட போதான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்கள் உங்க மனசுல வந்து ஏற்படும். நீங்களே வந்து ஒரு கோவிலுக்கு போறதுக்கு உண்டான விஷயங்களை தவிர்த்துட்டு நீங்களா ஒரு சின்ன சின்ன வேலைகளை கிரியேட் பண்ணி வச்சுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை செய்ய வேண்டாம். கணவன் மனைவியை கோவிலுக்கு அழைக்கிறார் என்றால், மனைவி கணவனை கோவிலுக்கு கூப்பிடுகிறார் என்றால் அவசியம் தவிர்க்காமல் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் விட்டுட்டு கோவிலுக்கு போயிட்டு வர்றது மிக மிக நல்லது. இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா 6இல் ராகு இருக்கிறதுனால, அதாவது முடியாதவர்களுக்கு, முதியோர் இல்லங்களுக்கோ இல்ல வந்து பிசிக்கலி சேலஞ்ச் பர்சன்ஸ்க்கோ, இந்த மாதிரி ஓல்டேஜ் ஹோம்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து மெடிசன்ஸ் உதவி பண்றது, இந்த ஏதாவது சர்ஜரிக்கு வந்து சில சின்ன சின்ன சர்ஜரிகளுக்கெல்லாம் வந்து பண உதவி செய்யறது, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட வந்து பணத்தை வாங்கி உதவி செய்யறது, ஒரு டொனேஷன்ஸ் மாதிரி கொடுக்கறது, ஒரு மெடிக்கல் மூலியமாக பணத்தை செலுத்துவது, முடியாதவர்களுக்கு உதவி செய்வது. இந்த ஆண்டு 6இல் இருக்கும் ராகு பகவான் உங்களுக்கு சில உடல்நல உபாதைகள் ஏற்படுவதிலிருந்து நீங்கள் செய்யும் இந்த தர்ம காரியங்கள் அதில் அதன் தாக்கம் மிக குறைவாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த ஆண்டை நல்லபடியாக கடப்பதற்கு மருத்துவ ரீதியாக உதவி செய்வது இந்த ஆண்டு உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துடன் இந்த ஆண்டை கடப்பதற்கு மிக மிக செழிப்பானதாக வழிவகை செய்யும். ஸோ இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை பிரார்த்தித்து இத்துடன் இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.